அஞ்சனாதேவி என்ற பெண் குரங்குக்கும் கேசரி என்ற ஆண் குரங்குக்கும் மகனாக பிறந்தவர் தான் இந்த அனுமான். ஆஞ்சநேயன் தாயார் அஞ்சனாதேவி முற்பிறவியில பிரம்மாவின் சபையில ஒரு ஆடல் அழகியாக இருந்தார். தவம் ஏற்றுக் கொண்டிருந்த ஒரு முனிவரின் தவத்தை கலைத்ததற்காக சாபம் பெற்று குரங்காக மாறினார். ஒரு முறை குரங்கு ஆசனமிட்டு தவம் செய்து கொண்டிருந்ததை பார்த்தால் அஞ்சனாதேவி. அதை பார்த்து சும்மா இராம அந்த குரங்கின் மீது பழங்களை எறிந்து விளையாடினார். உடனே அந்த குரங்கு தவம் கலைந்து எழுந்து ஒரு முனிவராக மாறியது. கடும் கோபம் கொண்ட அந்த முனிவர் அஞ்சனாதேவி யார் மீதாவது காதல் கொண்டா அந்த தருணமே குரங்காக மாறிவிடுவார் என சாபமிட்டார். தான் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு மண்டாடினார் அஞ்சனாதேவி. தனக்கு குரங்கு முகம் இருந்தாலும் தன் காதலன் தன்னை நேசிக்க வேண்டும் என்றும் சிவபெருமான் அம்சமே தனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்றும் வரம் வேண்டினார். மனமிறங்கிய முனிவரும் அப்படியே ஆகட்டும், சிவபெருமான் அம்சமாக மகன் பிறந்தவுடன் உனக்கு சாப விமோசனம் கிடைக்க என அருள்பாலித்தார். முனிவரின் சாபத்தின் பலனால பூமியில் பிறந்து ஒரு காட்டில் வசித்து வந்தாள் அவள். ஒரு நாள் காட்டுல ஒரு ஆடவனை கண்டு அவன் அழகில மயங்கி அவன் மேல காதல் கொண்டாள். காதல் கொண்ட அந்த தருணமே அவள் குரங்காக மாறிவிட்டாள். அவள் அருகில் வந்த அந்த ஆண் தன்னை கேசரி என்றும் தான் குரங்குகளின் அரசன் என்றும் கூறினான். குரங்கு தலையை கொண்ட மனிதனாக அவனால் நினைத்த நேரத்துல மனிதனாக மாறவும் குரங்காகவும் உருமாற முடியும். இதை கண்டு ஆச்சரியமடைந்தாள் அஞ்சனாதேவி. தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி அஞ்சனாதேவியிடம் கேட்டான். அந்த காட்டிலேயே அஞ்சனாதேவியும் கேசரியும் கந்தர்வ முறைப்படி திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்துக்கு பிறகும் சிவபெருமானை நினைச்சு எப்பொழுதும் தவத்துல இருந்தார் அஞ்சனாதேவி. இதனால மனங்குளிந்த சிவபெருமான் என்ன வரம் வேண்டும் என கேட்டார். முனிவரால தனக்கு கிடைத்த சாபத்திலிருந்து விமோசனம் பெற சிவபெருமானே தனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என கூறினார். அப்படியே ஆகட்டும் என வரம் கொடுத்தார் சிவபெருமான். அதே சமயம் அயோத்தியாவின் அரசனான தசரத சக்கரவர்த்தியும் பிள்ளை வரம் வேண்டி முத்ரா காமேஷ்டி யாகத்தை நடத்தி கொண்டிருந்தார். இதனால மனங்குளிந்த அக்னி தேவன் தசரதனிடம் புனிதமான பாயசத்தை கொடுத்து இதனை சரிசமமாக உன்னுடைய தேவியாருக்கு பங்கிட்டு கொடுன்னு என கூறினார். தசரதனும் தன்னுடைய பட்டத்து ராணியான கௌசல்யா, அதாவது கோசலவிற்கும் கையைக்கும் இரண்டாக பிரித்து கொடுத்தார். அவர்கள் இருவரும் தங்களுக்கு அளிக்கப்பட்ட பிரச்சாரத்தினை சரிபாதியாக பிரித்து இரண்டு பங்காக சுமித்ராவுக்கு கொடுத்ததுனால அவளுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தது என சொல்லுவாங்க. தசரதன் அந்த பிரச்சாரத்தை தன் மனைவியருக்கு கொடுக்கும் போது அதுல சிறிதளவு பிரச்சாரத்தை ஒரு பறவை எடுத்து சென்று அஞ்சனாதேவி தவம் இருந்த இடத்திற்கு விட்டு சென்றது. காற்றின் கடவுளான வாயுபகவானிடம் அந்த பிரச்சாரத்தை அஞ்சனாதேவியின் கைகளில் போடுமாறு சிவபெருமான் கட்டளையிட்டார். பாயசத்தை பார்த்த அஞ்சனா மிகுந்த சந்தோஷத்துடன் அதனை உண்டார். அதனை உண்ணும் போது சிவபெருமான் அருளை அஞ்சனாதேவி உணர்ந்தார். அதன் பிறகு குரங்கின் முகத்தை கொண்ட ஒரு மகனை பெற்றெடுத்தார் அஞ்சனாதேவி. அக்குழந்தை சிவனின் அம்சமே ஆகும். அந்த குழந்தை பல பெயர்களில் அழைக்கப்பட்டது. ஆஞ்சநேயன், அஞ்சனாவின் மகன், கேசரி நந்தனா, கேசரியின் மகன், வாயுபுத்ரா அல்லது பவன்புத்ரா, வாயுதேவன் மகன். அந்த குழந்தை தன்னுடைய குழந்தை பருவத்திலேயே மிகுந்த பலசாலியாக விளங்கி வந்தார் அனுமான். தன் தந்தை கேசரி மற்றும் தாய் அஞ்சனாதேவியின் சக்தியை அவர் பெற்றார். வாயுதேவனின் மகன் என்பதால காற்றை போல மிக வேகமா செயல்பட்டார். ஆஞ்சநேயரின் பிறப்பால அஞ்சனாதேவி தன் சாபத்திலிருந்து விமோசனம் பெற்றார். சாப விமோசனம் பெற்ற அஞ்சனாதேவி வான உலகுக்கு திரும்பினார். பின்னர் ராமபிரானின் தீவிர பக்தரானார் ஆஞ்சநேயர். ராமராவண யுத்தத்துல பெரும் பங்கு வகித்து ராமர் கைகளாலேயே சிரஞ்சீவி வரம் பெற்றார். முக்கியமா பிரம்மச்சாரிய விரதம் கடைபிடிப்பவர்கள் ஆஞ்சநேயரின் பேரிலேயே அந்த உறுதிமொழியை எடுப்பாங்க. அப்படி இருக்க பிரம்மச்சாரியான ஆஞ்சநேயருக்கு மகன் உண்டுன்னு சில கதைகள் சொல்லுது. அந்த கதைகளை பார்க்கலாம். ராமராவண யுத்தத்தின் போது ராவணனின் நம்பிக்கைக்குரிய பராக்கிரமம் மிக்க புதல்வன் மேகநாதன் என்னும் இந்திரஜித் கொல்லப்படுகிறான். அதனால பயந்து போன ராவணன் தன்னுடைய ஒன்றுவிட்ட சகோதரனும் பாதாள இலங்கையின் அரசனுமாகிய மயில் ராவணனை உதவிக்கு அழைக்கிறான். மயில் ராவணன் ராவணனுக்கு ஆறுதல் கூறுறான். கவலைப்படாதே, நாளை ராமனோ லட்சுமணனோ இருக்க மாட்டாங்க என்று சொல்கிறான். இதை விபீஷணன் அறிந்து கொண்டான். அவன் சுக்கிரனிடம் ராமனிடமோ அனுமனிடமோ சொல்லிவிட்டான். அனுமன் உடனே தன் வாளால ஒரு கோட்டை போன்று உருவாக்கி அதில் ராமனையும் லட்சுமணனையும் வைத்து பாதுகாக்கிறான். மயில் ராவணன் தன்னுடைய மாயஜால வித்தைகளால பல முறை ராம லட்சுமணனை நெருங்க முயன்றும் ஒவ்வொரு முறையும் அனுமனால அது தோற்கடிக்கப்படுகிறது. இறுதியாக மயில் ராவணன் விபீஷணனது உருவம் எடுத்து அனுமன் கவச கோட்டைக்குள்ளார் நுழைகிறான். ராம லட்சுமணனை மயக்கத்தில் ஆத்தி அவர்களை பாதாள உலகுக்கு கடத்தி செல்றான். உண்மையான விபீஷணன் வர ஹனுமனுக்கும் அவனுக்கும் சண்டை வரும் நிலை வருது. விபீஷணனும் மயில் ராவணனின் தந்திரத்தை தெளிவாக சொல்றான். அவர்கள் இருவரும் ஆபத்தில் இருக்கின்றனர், அவர்களை உடனடியாக காப்பாற்ற வேண்டும், இல்லையெனில் மயில் ராவணன் அவர்களை சண்டி தேவிக்கு பலி கொடுத்து விடுவான் என எச்சரிக்கிறான். இந்த நிலையில் தான் மயில் ராவணன் இருவரையும் சண்டி தேவிக்கு பலி கொடுக்க தயாராகிறான். அப்போதுதான் பாதாள உலகுக்கு செல்ல முயற்சிக்கும் போது அந்த பாதாள உலகின் கதவை காவல் காக்கும் ஒரு உயிரினத்தால கடும் சவாலை அனுமன் எதிர்கொண்டார். அந்த உயிரினம் பாதி குரங்காகவும் பாதி ஊர்வனமாகவும் இருந்தது. அவன் தன்னை மகத்வாஜா, அதாவது தமிழ்ல மச்சவல்லன் என்று அழைக்கப்படுகிறார் என்றும் தான் ஆஞ்சநேயரின் மகன் என்றும் ஆஞ்சநேயரிடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்றான். ஆஞ்சநேயருக்கு ஒரு மகன் இருப்பது யுத்த காலத்துல தன் எதிரியாக அவனை பார்க்கும் வரை அவருக்கே தெரியாது என்பதும் உண்மையிலேயே சுவாரஸ்யமான விஷயம். வியக்கத்தக்க கருத்துக்களை கொண்டது இந்து புராணங்கள். அவைகள் படிப்பதற்கு மிகவும் புதிராகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். மகாபாரதத்துல தேவர்களின் அருளால பாண்டவர்களை கருவில் சுமந்தார் குந்தி தேவி. அதே போல கந்தாரியோ 101 குழந்தைகளை கருவில் சுமந்தார். அதுபோலதான் ஆஞ்சநேயரின் மகனான மகத்வாஜாவும் வியக்கத்தக்க கருவின் மூலமாக தான் பிறந்தார். ஆஞ்சநேயரின் மகன் கருவானதை பற்றியும் ஆஞ்சநேயர் அவனை சந்தித்ததை பற்றியும் இரண்டு விதமான கதைகள் கூறப்படுது. ஆனா இந்த இரண்டு கதைகளும் சொல்வது ஒன்றுதான். ஆஞ்சநேயருக்கு ஒரு மகன் இருந்தான் என்பது. மகத்வாஜாவுக்கு ஆஞ்சநேயருக்கு மகனாக மட்டும் இல்லாம மிகப்பெரிய போர் வீரனாகவும் இருந்தான். வால்மீகி ராமாயணத்துல மகத்வாஜா பற்றி சொல்லப்படும் போது ஒரு முறை ஆஞ்சநேயர் நந்தியில் குளித்துக் கொண்டிருந்தார். அவர் உடம்புல ஏறியிருந்த சூட்டினால அவருடைய விந்தணு ஆற்றில் கலந்துள்ளது. அது மகர் என்ற மீன் போன்ற உருவத்தில் இருந்த ஒரு உயிரினத்திடம் சென்றது. அதனால ஒரு கருவையும் பெற்றது. பின்னர் ராவணனிடம் உறவினர்களான அகிராவணாவும் மகிராவணாவும் நதிக்கரையில பாதி குரங்கு பாதி மீன் வடிவில ஒரு குழந்தையை பார்த்தன. அதை எடுத்து அதற்கு போர் பயிற்சி கொடுத்து சிறந்த வீரனாக்கினர். அதுவே மகத்வாஜா என்று சொல்லப்படுது. கம்போடியா மற்றும் தாய் பதிப்புகளான ராமாயணத்துல அனுமனின் மகன் மச்சனை என அழைக்கப்படுறான். ஆஞ்சநேயருக்கும் ராவணனின் கடற்கன்னி மகளான சுவர்ண மச்சாவுக்கும், அதாவது சொர்ண என்றா தங்க மச்சா என்று கடற்கன்னி என்று அர்த்தம், பிறந்தவன் தான் மச்சான். அந்த பதிப்புகளில் விந்தணு தண்ணீரில் சென்ற அதே கதை தான் கூறப்பட்டுள்ளது. ஆனா அது சென்றது மகாராஜாவுக்கு பதில் ராவணனின் கடற்கனி மகனான சுவர்ண மச்சாவிடம் என்று கூறப்படுகிறது. ராமர் இலங்கைக்கு சென்று பாலம் கட்டி கொண்டிருந்த சமயத்துல அந்த பணிகளை செயல்படாமல் இடையூறு செய்ய ராவணன் தன்னுடைய கடற்கனி மகளான சுவர்ண மச்சாவினையும் அவளது கூட்டாளிகளையும் பாலம் கட்டும் இடத்துக்கு அனுப்புகிறான். வானர் படைகள் கடல்ல இடும் பாறைகள் இரவுல காணாம போயின. இந்த மர்மத்தை கண்டுபிடிக்க அனுமன் கடலின் அடிப்பகுதிக்கு செல்கிறார். அங்கே ராவணனின் அழகிய மகளான சுவர்ண மச்சா தான் காண என தெரிந்து கொள்கிறார். மேலே இருக்கும் ஓவியமானது ராவணன் தன்னுடைய கடற்கன்னி மகளுக்கு பாலத்தை தகர்க்க உத்தரவிடுவதாக கூறப்படும் தாய்லாந்து ராமாயண ஓவியம். ஆம், ராவணனின் மகள் சுவர்ண மச்சாவின பார்க்கிறார். அவள் உத்தரவுப்படி மற்ற கடற்கன்னியர் கடல்ல வீசப்பட்ட பாறைகளை தூக்கி வேறு இடத்துல சேர்த்து கொண்டு வந்தனர். அதை அனுமன் தடுக்கும் போது ஆரம்பத்துல அனுமனுக்கு போக்காட்டி கொண்டிருந்த சுவர்ண மச்சா இறுதியில அனுமனின் நல்ல குணம் தெரிந்து கொண்டு அவன் மேல காதல் கொண்டாள். அனுமன் சுவனமச்ச அழகில மயங்கி இருவரும் ஒன்றாக இணைந்தனர். அதுல பிறந்த மகன் தான் மச்சான என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் கம்போடியா மற்றும் தாய் பதிப்புகளான ராமாயணத்துல ராவணன் படையுடன் நடந்த ஒரு போரின் போது இடுப்புக்கு மேல் குரங்கை போலவும் இடுப்புக்கு கீழே மீனை போலவும் இருந்த சக்தி வாய்ந்த ஒரு எதிரியை எதிர்கொண்டார் அனுமன். விளையாட்டாக அதனை வென்றுவிடலாம் என்று நினைத்தார். ஆனா அந்த உயிரினமோ கொஞ்சமும் சோர்வின்றி அவரோடு போரிட்டது. முடிவே இன்றி சண்டை நீண்டு கொண்டே போக, இவ்வளவு வீரத்தோடு சண்டையிடும் நீ யார், உன் பெற்றோர் யார் என கேட்டார் அனுமன். அந்த உயிரினம் சொன்ன பதில் அனுமனையே அதிர செய்தது. தன்னுடைய தாய் சுவனமச்சா எனவும் தந்தை வல்லமைமிக்க வானர வீரரான வாயுபுத்திரன் அனுமன் என்றும் கூறியதை கேட்டு வியந்த ஆஞ்சநேயர் தான் தான் ஆஞ்சநேயர் என்றும் தான் ஒரு பிரம்மச்சாரி என்றும் கூறினார். இருப்பினும் தியானத்துல கண்களை மூடிக்கொண்ட ஆஞ்சநேயர் மகத்வாஜா பிறப்பின் பின்னணியில நடந்த நிகழ்வுகளை கண்முன் கொண்டு வந்தார். தன் மகனை அடையாளம் கண்டு கொண்ட ஆஞ்சநேயர் நடுவானில் பாதி வழியில சென்று கொண்டிருந்த தன் ஆயுதத்தை நிறுத்தினார். தன் மகனான மகத்வாஜாவை அணைத்துக் கொண்ட ஆஞ்சநேயர் தன் ஆசீர்வாதங்களையும் அளித்தார். எது எப்படி இருந்தாலும் தந்தையும் மகனும் ஒருவருக்கொருவர் யாரென தெரியாம போர்ல மோதிக்கொண்ட போதுதான் தனக்கு ஒரு மகன் இருப்பதை ஆஞ்சநேயர் தெரிந்து கொண்டார். பின்னர் மகத்வாஜாவின் ஒத்துழைப்புடன் பாதாள உலகுக்கு செல்கிறார். அங்கே மயில் ராவணன் மிக பலம் பொருந்திய படைகளுடன் போர் செய்கிறார். அகிராவணன் முதல் அம்பிலேயே கொல்லப்படுகிறார். மயில் ராவணன் பலம் கொண்டவரிடம் மட்டும் போர் செய்யும் காரணம் பிரம்மன் கொடுத்த வரம் அப்போதுதான் அனுமனுக்கே தெரிய வருகிறது. அதாவது மயில் ராவணன் உயிர் ஏதோ ஒரு மலைக்கு அடியில இருக்கும் ஒரு பெட்டியில அவனது உயிர்நிலைகள் இருக்கிறது. அதுவும் 5 வண்டுகளாக இருக்கிறது என்றும் அந்த 5 வண்டுகளையும் ஒரே அடியில அடிச்சா மட்டுமே அவனை கொல்ல முடியும். அப்படி செய்ய முடியவில்லை எனில் அவனை எதிர்த்து போரிடுவன் இறந்து போவான் என மயில் ராவணனுக்கு ஒரு வரம் உண்டு. இந்த நிலையில என்ன செய்வது என தெரியாம அந்த பெட்டியை தூக்கி வருகிறார் அனுமன். போரின் போது அவன் முன்னே அதை நிற்கிறார், அதை திறக்கிறார். 5 வண்டுகள் பறக்கும் பொழுது அனுமன் 5 முகங்களை தரித்து 5 வண்டுகளையும் கடித்து தின்றார். அதனாலதான் அவருக்கு பஞ்சமுக ஆஞ்சநேயர் என்று என்னும் பெயரும் வந்ததா சொல்லப்படுது. இப்படியாக மயில் ராவணனும் உஜ்ஜயினி நகரத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் சான்வர் என்ற இடத்துல அருகில் ஒரு அனுமன் கோயில் இருக்கிறது. இந்த கோயிலின் சிறப்பே இங்கிருக்க அனுமன் சிலை தலைகீழா இருப்பதுதான். இதனால இந்த கோயில் உல்டா அனுமன் என்று சொல்லப்படுகிறது. எதுக்கு இந்த கோயிலை பற்றி பார்க்கிறோம்னா, மயில் ராவணன் ராமனையும் லட்சுமணனையும் மயக்க நிலையில பாதாள உலகத்துக்கு கடத்தி சென்ற போது அனுமன் இந்த வழியாகத்தான் பாதாள உலகத்துக்கு சென்று அவர்கள் இருவரையும் மீட்டு வந்தாராம். அப்படி அனுமன் தலைகீழாக பாதாள உலகுக்கு புறப்பட்ட இடம்தான் இதுதான் என சொல்லப்படுது. இந்த கோயிலில் இருக்கும் 2 பாரிஜாத மரங்கள் மிகவும் பழமையானது. இந்த மரங்கள்ல அனுமன் குடியிருப்பதாக ஐதீகம் உண்டு. இங்கு அனுமன் மகனாக கருதப்படும் மகரத்வஜனுக்கு ஒரு சன்னதி இருக்கிறது. மேலும் ராமன், சீதை, லட்சுமணன், சிவன் மற்றும் பார்வதி ஆகியோரின் சிலைகளும் உள்ளது. இந்த கதைகளின் மூலம் புகழேந்தி புலவர் எழுதிய மயில் ராவணன் கதையிலிருந்து தான் மக்களுக்கு அறியப்படுகிறது. இதன் முதல் பதிப்பு 1868ஆம் ஆண்டுல தான் சிறுகதை நூலா அச்சில வெளியிடப்பட்டது. ஆனால் இந்த பதிப்பு வெளிவந்து ஆண்டுகள் 1936. அதுல மயில் ராவணன் கதை விரிவாகவும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கதை புராணங்கள்ல எங்கேயும் கூறப்படவில்லை. ஆதி காலத்துல இருந்து நாட்டுப்புறங்கள்ல வாய்மொழி கதையாகவும் தெருக்கூத்து போன்றவைகளை மட்டுமே அறியப்பட்ட கதை. பின்பு கலாச்சார மாற்றத்தினால அழிந்துவிட்ட இந்த கதைகளோடு மயில் ராவணன் கதையும் அழிந்துவிட்டது.